என் செல்ல குழந்தைக்கு யார் யாருக்கெல்லாமோ நேரத்தை ஒதுக்குகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய தாயானவள் எனக்காக ஒரு 5 நிமிடம் ஒதுக்க மாட்டாயா? இந்த தாயானவள் உன்னை தானே தேடி வந்திருக்கிறேன். என் குழந்தை உன்னோடு தானே பேச வேண்டும் என்று ஆசையாக வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்காக நீ அந்த 5 நிமிடத்தில் ஒதுக்கிவிட மாட்டாயா? என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய மனநிலைக்கு நல்ல மருந்தை கொண்டு வந்திருக்கிறேன். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்களுக்கும் உனக்கும் நிச்சயமாக நல்ல தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ என்னதான் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து மேலே வந்தாலும் இனியும் கஷ்டங்கள் இருப்பதாக உனக்கு தோன்றினாலும் இனி இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்காது என்கின்ற மனநிலையை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்படியே நடந்தாலும் அதையெல்லாம் நம்மால் மீண்டு வர முடியும், இதையெல்லாம் நம்மால் கடந்து வர முடியும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு தெளிவினை என் பிள்ளை நீ பெற்றுவிடத்தான் போகின்றாய். என் தங்கமே, கஷ்டத்தை கொடுத்தவர்களுக்கும் உடனிருக்கத்தான் செய்வார்கள், சந்தோஷத்தை கொடுத்தவர்களுக்கும் உடனிருக்கத்தான் செய்வார்கள். இரண்டு பேரையுமே ஒன்றாக பார்க்க வேண்டிய சூழ்நிலைதான் இப்போது உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் செய்வதையெல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நடித்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளை, நீயோ யாருக்குமே தண்டனை கொடுக்க மனமில்லாமல் என் குழந்தை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இவர்கள்தான் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அவர்களோடு நாமும் அதிகப்படியான வார்த்தைகளை பேசுவதற்கு விரும்புவது கிடையாது. ஏனென்றால் ஒரு பிரச்சனையில் தலையிடுவதும் போது மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனையில் தலையில் தூக்கி வைப்பதே நமக்கு தோன்றுகின்றது. நாம் ஒரு கஷ்டத்தில் ஆழ்ந்து நிற்கும் போது நமக்கு ஆறுதலை கூட சொல்வதற்கு யாரும் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை பற்றி பேசியே நாம் அதனை புன்னகைக்காமல் இருந்தால் போதும் என்றுதான் என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என்னவோ பலரிடமிருந்து விலகி இருக்கத்தான் வேண்டும் என்று ஆசை வந்தால் பேசிக்கொள்ளலாம், இல்லை என்றால் விட்டு விடலாம். நாமாக தேடி யாரிடத்திலும் எந்த உறவையும் வளர்த்து கொள்ள வேண்டாம் என்று என் பிள்ளை இப்போதெல்லாம் தெளிவான மனநினைவோடு இருந்து கொண்டிருக்கின்றாய்.
எப்போதும் இந்த மனநிலையோடு இருந்து கொண்டு உன்னை தேடி வருவது சற்று குறைந்துவிடும். இவரிடம் எல்லாம் தான் என்ன செய்தாலும் அது நடக்கப் போவதில்லை. நாம் வார்த்தைகள் எதுவும் இவர்கள் மனதில் பதிய போவதில்லை என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். என் பிள்ளையே, மற்றவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தால் அது அவர்களுக்கு எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது தனக்கு நடக்கும் வரை யாரும் புரிவதில்லை. இப்போதெல்லாம் என் பிள்ளை அவரவர் செய்கின்ற பாவத்திற்கு பலன்கள் அவரவருக்கு உடனே கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அதனால் என் பிள்ளை யார் என்ன கஷ்டங்களை கொடுத்தாலும் யார் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் வேதனைப்படாமல் எல்லாவற்றையுமே நீ உன் தாயானவள் என்னுடைய பாதத்தில் போட்டுவிடு. உன்னுடைய கடமை என்னவோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. இந்த வராகின் பிள்ளையாக இருக்கின்ற கஷ்டங்களை கொடுப்பவர்கள் சற்று சிந்திக்கத்தான் வேண்டும். நான் யாருக்காக கொடுக்கின்றோ இதனால் நமக்கு என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை அவர்கள் சற்று உணர வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையை நீ எதற்காக முதலில் யாருடைய சூழ்நிலைக்காகவும் வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு அவர்கள் செய்கிறார்கள், அது அவர்களின் குணங்கள், அதை ஏற்றுக்கொண்டால் அது உன்னுடைய குணமாக மாறிவிடும். அதனால் அவர்கள் முன்னிலையில் இதுவெல்லாம் எனக்கு ஒன்றுமில்லாத, இதுவெல்லாம் என்னால் எளிதாக கடந்து வர முடியும் என்கின்ற தைரியமான மனநிலையோடு நீ வெளிப்படுத்த வேண்டும். தைரியம் என்றால் என்ன? ஒருவரை ஒருவர் எதிர்த்து நிற்பதா? இல்லை, எனக்கு என்ன வந்தாலும் என்னால் அதை சாதிக்க முடியும் என்று நிற்பதுதானே. என் பிள்ளை நீ அப்படித்தானே நிற்க வேண்டும். உன்னுடைய தைரியம் அவர்களை யோசிக்க வேண்டும். நாம் நம்முடைய வேலையை எல்லாம் பார்த்து கொண்டு இவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க முயற்சி செய்கின்றோமே தவிர, ஆனால் இவர்களுக்கோ அது எதுவுமே இல்லாத போல அவர்களிடம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர்கள் யோசிக்க வேண்டும். இனி இந்த விஷயத்தை செய்யக்கூடாது என்று அவர்கள் சிந்திக்க வேண்டும். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையிலும் கடந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் தேங்கி நிற்கக்கூடாது. என்ன நடந்தாலும் என்ன முடியும், என்னால் முடியும் என்று இதை தாண்டி செல்ல என்ன முடியும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, கெட்டதெல்லாம் போதும் என்று நல்லதொரு மனநிலைக்கு இப்போது வந்திருக்கின்றாய். என் பிள்ளை ஏன் தெரியுமா? சேராதவரோடு சேர்ந்து அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவித்தாய் அல்லவா? வாழ்க்கையில் யாரோடு எந்த விதமான சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாய் அல்லவா? வேதனை இல்லாததோடு பழக்கத்தை புரிந்து கொண்டு அதனால் அவமானப்படுத்திவிட்டு அவர்கள் நல்லவராக அந்த இடத்தில் மாறிக்கொண்டார்கள். எல்லோருமே தன்னுடைய அருகில் இருந்தவரை சேர்த்து கொள்வதற்கு காரணம், பிரச்சனைகள் என்று ஒன்று வந்தால் அவர்களை முன்னே நிறுத்திவிடு, அவர்கள் ஒளிந்து கொள்வதற்காகத்தான் என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொண்டாய். இதற்கு மேலும் இது போன்ற மனிதரிடத்தில் எந்த விஷயத்திற்காகவும் ஏமாந்து விடக்கூடாது என்ற தெளிவையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாய். வாழ்க்கையில் சரியான நேரத்தில் உனக்கான தெளிவுகள் எல்லாம் கிடைத்திருக்கின்றது. இனிமேல் எந்த விதமான கஷ்டங்களும் நாம் யாரோடும் சேர்ந்து அவர்களோடு மற்றவர்களுக்கு எந்த ஒரு தீங்கினையும் செய்துவிடக்கூடாது என்பது என் பிள்ளை நீ மன உறுதியோடு இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த உறுதி, உன்னுடைய இந்த வாழ்க்கை அழகாகும். நீயும் இன்னும் நல்லதொரு நிலையை அடைந்து விடுவாய். இத்தனை நாளும் எதற்காக நமக்கு இந்த கஷ்டம் வந்தது என்கின்ற உணர்வை நீ இதிலிருந்து மீட்டெடுக்க போகின்றாய். இனி எந்த சூழ்நிலையிலும் நாம் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் யாரும் தலையிட மாட்டார்கள் என்பதை என் குழந்தை நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? என் தங்கமே, இன்னும் உன்னை சுற்றி சில மனிதர்கள் இருக்கிறார்கள். எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? நீ உன் வாயிலிருந்து என்ன சொல்கிறாய்? ஒருவரை பற்றிய கதைகள் உன்னிடத்தில் கூறிவிட்டு அவர்களை பற்றி நீ என்ன நினைக்கின்றாய், நீ என்ன சொல்கின்றாய் என்பதை மட்டும் கேட்டுக்கொண்டு மற்றவரிடம் சென்று நீ சொன்னதாய் சொல்லிவிடுவது, இதையே அவர்கள் தங்களுடைய வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது மற்றவர் முன்னிலையில் உன் பெயரை கெடுப்பதும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னை விட யாரும் மற்றவரிடம் நல்ல பெயர் பெற்றுவிடக் கூடாது என்கின்ற ஒரு சுயநல உயர்வுதான் இந்த மனிதர்களுக்கு. உன்னை யாரெனும் நல்லவர்கள் என்று சொல்லிவிட்டாலே அப்போதே ஆரம்பித்துவிடும். எப்படி இவர்கள் பெயரை என் பிள்ளை சுயநல மனிதர்கள் நிறைந்த உலகம், சகுனிகள் கூட்டம் அதிகமாக இருக்கின்றது. இங்கே போட்டி போட்டுக்கொண்டு முன்னேறுவது மிகவும் கடினமானதுதான். எப்படி ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை அடைய வேண்டும் என்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கின்றாய். ஒரு வகையில் நியாயம்தான் என்பதை நீ வென்று காட்ட வேண்டிய அனைத்து தகுதிகளும் அனைத்து திறமைகளும் உனக்கு இருக்கின்றது என்பது நிதர்சனமான உண்மை அல்லவா? யாருடைய வார்த்தைகளை கண்டும் பயப்படாமல், யாருடைய வார்த்தைகளுக்கும் பயந்து விடாமல் என் பிள்ளை உனக்கான அடைவதற்கு நீ உன்னால் ஆன முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. என்றென்றும் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறிவிடும். அன்று உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எல்லாம் உன் முன்னால் கைகட்டி நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் பிள்ளை அன்று கூட அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பிள்ளை அல்லவா?
அன்று கூட அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பாய். ஆனால் என் தங்கப்பிள்ளை, இந்த எண்ணத்திற்கு உன்னுடைய நல்ல வாழ்க்கையின் நல்ல நிலை அடையப் போகின்றாய். என்றென்றும் இந்த வராகி உன்னோடு உடனிருந்து உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவாள். இந்த தாயானவள் இன்று தருவது உனக்கு சாதாரண வாக்கு கிடையாது. இதை சத்திய வாக்காகவும் தெய்வ வாக்காகவும் எடுத்துக்கொண்டு இனி எல்லாமே உனக்கு நல்லதுக்கு மட்டுமே நடக்கும். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதை மனதில் நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய அன்றாட செயலில் சரியாக செய்து வா. அம்மா உன்னோடு உனக்கு துணையாக நின்று உன்னை நல்வழிப்படுத்த உனக்கு துணையாக இருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.